ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே.
பிரபு வணக்கம். இந்த சம்பவத்தில் யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன?
நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில் கூடலூரிலிருந்து தேவாலா வழியாக நேற்று இரவு பயணிகளுடன் அரசு பேருந்தானது கரியமலை பகுதியை ஒன்றை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய குட்டியுடன் சாலையில் உலா வந்த காட்டு யானை தனது குட்டியை ஒன்று பாதுகாத்துக் கொள்ள அவ்வழியாக வந்த அரசு பேருந்தை மிகுந்த ஆக்ரோஷத்துடன் தாக்க முயன்றது. இதனை அறிந்த அந்த பேருந்தின் ஓட்டுநர் ஆரன் அடித்தும் பேருந்தின் முகப்பு விளக்குகளை எளிரவிட்டு காட்டு யானையிடமிருந்து இந்த பேருந்தை அரசு பேருந்தை சாதுரியமாக இயக்கி சென்றார். இதனால் யானை பின்னோக்கி சென்று தனது குட்டியுடன் ஒன்று சாலையை கடந்து அருகில் உள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் பேருந்தை அப்பகுதியிலிருந்து இயக்கி சென்ற நிலையில் இந்த பரபரப்பான இந்த பத பதபதைக்கும் காட்சிகளை வந்துட்டு பேருந்தில் சென்ற பயணிகள் அச்சத்துடன் வீடியோ பதிவு செய்து வெளியிட்டுள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.